Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பால் கூட்டுங்க. பூசணிக்காய் வச்சு பால் கூட்டு பண்ண போகிறோம். சாதத்தில் கலந்து சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த பூசணிக்காய் பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்தினா தான் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே இப்போ இது கூட கடுகு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்தினா போதும். பருப்பு ரொம்ப சேர்த்த வேண்டாம். கடுகு பொரிஞ்சு பருப்பு பொன்னிறமான உடனே இப்போ இது கூட எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு தடவை பூசணிக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் உப்பு சேர்த்து வதக்கும் போது இன்னும் சீக்கிரமாக வெந்துடும் பாருங்கள். கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி லேசாக பாருங்கள், இந்த மாதிரி தெளித்தா போதும். ரொம்ப அப்படி ஊற்றிட வேண்டாம், கூட்டு தான் பண்ண போகிறோம். அதனால் லேசாக தெளித்து விட்டு ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வெந்துடும் காய். இப்போ இந்த காய் வேகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ காய் எடுத்து பார்க்கலாம், வெந்திருக்கான்னு பார்க்கலாம் ஒரு தடவை. காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னொரு 2 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இன்னொரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தண்ணி ரொம்ப நேரம் சேர்த்து காயை குழைவாக வேக விட்டுறக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு காய். இந்த அளவு வெந்ததுன்னா போதும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள், தெளித்து விட்டால் போதும். இப்போ காய் வெந்த உடனே அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் அலசி இதில் சேர்த்த வேண்டாம். கூட்டு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த அரைச்ச விழுதை மட்டும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காயோட பச்சை வாசனை போன உடனே இப்போ இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த பால் கூட்டுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் இதனோட டேஸ்ட்டு. சர்க்கரை சேர்த்துனதுனால ரொம்ப இனிப்பாலாம் இருக்காது. காரம் இனிப்பு எல்லாம் சேர்த்து அருமையான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே இப்போ இது கூட பாருங்கள், இந்த காய் அளவுக்கு மட்டும் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிறேன்.
அருமையாக இருக்குங்க இந்த கூட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த கூட்டு. பால் சேர்த்தினதுக்கப்புறம் கலந்து விட்டால் போதும், ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேண்டாம். ஒரே ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் பூசணிக்காய் பால் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.